Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
நமது வீட்டில் சமையலில் உடல் நலத்திற்கு தேவையான பல மூலிகை பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. அவற்றில் அன்றாடம் சேர்க்கப்படும் ஒரு மூலிகையாக கருவேப்பிலை இருக்கிறது. கருவேப்பிலையை அன்றாடம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஏராளமான மருத்துவ நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடும் உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் கருவேப்பிலையை சேர்த்த உணவுகளை சாப்பிட்டு வந்தால் குடல் மற்றும் வயிறு ஆகியவை செரிமானம் செய்ய உதவுகின்றது. கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தன்னுள் கொண்டிருக்கிறது. இதனை உடலுக்கு மேல் மற்றும் உணவில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தோல் மற்றும் வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இன்றைய காலத்தில் பலருக்கும் தலையில் பொடுகு, பேன் தொல்லை மற்றும் இளமையிலேயே முடி நரைப்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் அன்றாடம் கருவேப்பிலையை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நீரிழிவு ஏற்படுத்தும் சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை விளங்குகிறது. மேலும் இதில் காசுத்தன்மை அதிகமாக இருப்பதால் சாப்பிட்ட உடனேயே செயல் புரிந்து இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. மேலும் இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதய தற்காலிகமாக செயலிழந்து போவது என்று ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இப்படிப்பட்டவர்கள் அன்றாடம் கருவேப்பிலையை சாப்பிட்டு வந்தால் இதயம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.